மக்கள் முட்டாளா இருக்காங்களே, மக்களை என்ன முட்டாளா ஆக்கிய இவனு ஆட்சி நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கானு.
இந்த ஆட்சி வந்து சரியில்லாத ஆட்சி தான்.
மு.க. ஸ்டாலின்ங்கிறது அவன் டுபாகர் ஸ்டாலின்.
இளைஞர்கள் பூரா சீரழியறதுக்கு காரணமே திமுக ஆட்சி தான்.
இது ஒரு திருப்திகரமான ஆட்சியே கிடையாது.
அதெல்லாம் வெறும் ஏமாத்து வேலைங்க அது. இப்போ இந்த எலெக்ஷன் ஓட்டு வாங்குறத அப்படி பண்றாங்க அவங்க.
தேர்தல் காலத்தில் கொடுத்த வாக்குறுதியில் 10% கூட இது வரைக்கும் நிறைவேற்றல.
கண்டிப்பா வந்து மக்கள் வந்து மாத்தி கண்டிப்பா தாமரைக்கு ஓட்டு போடுவாங்க, வாய்ப்பு நம்பிக்கை இருக்கு.
செயல்படாத ஆட்சி தான், தேவையில்லாத ஆட்சி தான் இது.
மீண்டும் மோடி வந்து பிரதமராக வந்தால் எல்லா நாட்டு மக்களுக்கு அத்தனை பேத்துக்கும் நல்லது கிடைக்கும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம்.
அவங்க இதுவரை சொன்ன எந்த தேர்தல் வாக்குறுதியும் நிறைவேற்றினதே இல்லை.
இவர் 10 வருஷம் வந்திருக்கிறாரு, நாட்டுக்கு நல்லதாக செஞ்சிருக்கிறாரு, இன்னமும் மேலும் நிறைய நல்லது செய்யறேன்னு சொல்லியிருக்கிறாரு.
மோடியோட சின்னமான தாமரை சின்னத்துக்கு நம்ம ஓட்டு கண்டிப்பா எல்லா மக்களும் வந்து ஆதரிக்கணும்.
என்ன செய்யறாங்க? ஒன்றும் செய்ய மாட்டாங்க.
அவங்களால முடியாதுங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் கண்ட்ரோலுங்க. அவ்வளோ சும்மா டூப்பு சொல்லி பொய் பிரச்சாரம் பண்ணி ஆட்சிக்கு வர்றதுக்காக அவ்வளோ வந்து ஆட்சி நிர்வாகம் பண்ண போறது கிடையாது.
இந்த பைப்புலாம் பணம் வாங்கி தான் கொடுத்தா போட்டாங்க.
எங்களுக்கு இந்த ஏழை விவசாயிக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் உதவி செய்கிறாங்க.
ஐயா, இன்னும் கொஞ்ச நாள்ல தேர்தல் வரப்போகுது. இந்த வாட்டி உங்களோட ஓட்டு யாருக்கு?
சின்ன சின்ன வேலைகளை செஞ்சுக்கிட்டு நிரந்தர வருமானம் இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்பத்தான் நம்ம மோடி ஐயா சாலையோரம் தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் கடன் தர்றாருன்னு கேள்விப்பட்டேன். இப்ப நான் வாழ்ற வாழ்க்கை மோடி ஐயா கொடுத்த கேரண்டி. இந்த தேர்தலில் மோடி ஐயா தான் ஜெயிப்பாரு, இது நான் கொடுக்குற கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள், பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
சார் வணக்கம். இப்போ வந்து தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் நேரத்தில் உதயநிதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்தல் அறிக்கையை கொடுத்துருக்காங்க. என்னன்னா இப்போ மகளிர்களுக்கு வந்து மாதம் 1000 ரூபா கொடுக்குறாங்கல்ல, அது வராதவங்களுக்கு திருப்பி வர வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுவோன்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அது மட்டும் இல்லாமல் திமுகவுடைய ஆட்சி இந்த 3 ஆண்டு காலமாக எப்படி தமிழகத்தில் செயல்படுது?
இது ஒரு திருப்திகரமான ஆட்சியே கிடையாது. எல்லாமே வந்து தேர்தல் காலத்தில் கொடுத்த வாக்குறுதியில் 10% கூட இது வரைக்கும் நிறைவேற்றலை. ரெண்டாவது, பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. முறையான எந்த ஒரு திட்டமும் நடைமுறைக்கு வரல. தேர்தலில் சொன்னதோட சரி, இது வரைக்கும் வேறு எதுவுமே செய்யலை. அதனால் இப்போ புதுசாக இப்போ நம்ம பாராளுமன்ற தேர்தலில் மீண்டும் மோடி வந்து பிரதமராக வந்தால் எல்லா நாட்டு மக்களுக்கு அத்தனை பேத்துக்கும் நல்லது கிடைக்கும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம்.
ஆனால் நீங்கள் பிரதமர் வந்தால் நல்லா இருக்கும்னு சொல்கிறீங்க.
ஆமாம்.
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இருக்கிறவங்களோ, தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியில் இருக்கிறவங்களோ, எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய ஏடிஎம்கேவோ சரி, பிரதமர் வந்து நாடு குட்டிச்சோரா போகுங்கிறாங்களே.
இல்லையே, இவர் 10 வருஷம் வந்திருக்கிறாரு, நாட்டுக்கு நல்லதாக செஞ்சிருக்கிறாரு, இன்னமும் மேலும் நிறைய நல்லது செய்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. கிட்டத்தட்ட 3-3.5 கோடி பேர்த்துக்கு வீடு கட்டி தரேன்னு இருக்காரு. இன்னும் ஒரு 3 லட்சம் பேரை லட்சாதிபதி ஆக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. மோடி வந்து நிறைய திட்டங்கள் சொல்லியிருக்கிறாரு, எல்லாமே செயல்படுத்தக்கூடிய திட்டங்கள் தான். குறிப்பாக நம்ம சிதம்பரம் தொகுதியில் பார்த்தீங்கன்னா எங்கள் வேட்பாளர் சொல்லியிருக்கிற திட்டம் எல்லாமே ரொம்ப அருமையான வாக்குறுதி. எல்லாம் அவங்களால கண்டிப்பாக நிறைவேற்றாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம், முழுசாக நம்புகிறோம்.
அண்ணா வணக்கண்ணே. ஆனால் இப்போ வந்து தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகளிருக்கு 1000 ரூபா கொடுத்துக்கிட்டு இருக்காங்கல்ல, அது வராதவங்களுக்கு வந்து திருப்பி கொடுக்கறதா உதயநிதி சொல்லியிருக்காங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதெல்லாம் வெறும் ஏமாத்து வேலைங்க அது. இப்போ இந்த எலெக்ஷன் ஓட்டு வாங்குறத அப்படி பண்றாங்க அவங்க.
அதான் இதை நிப்பாட்டிடுவாங்க. இது ஆனால் இந்த சும்மா இந்த எலெக்ஷன் ஓட்டுக்காக தான் இப்போ வந்து அவங்க அறிவிச்சிருக்கிறது.
சரிங்க.
இப்போ 27 மாதம் கொடுக்காம இப்போ தான் கொடுத்துருக்காங்க. எலெக்ஷன் முடிஞ்சோடனே நிப்பாட்டிடுவாங்க கன்ஃபார்மாக.
இந்த டிஎம்கேவுடைய
மக்கள் எதிரே அதிருப்தி இருக்காங்க நிறையா. கண்டிப்பாக வந்து மக்கள் வந்து மாற்றி கண்டிப்பாக தாமரைக்கு ஓட்டு போடுவாங்க, வாய்ப்பு நம்பிக்கை இருக்குது. அதுமாதிரி மாற்று சிந்தனை யோசிக்கிறாங்க.
இந்த டிஎம்கேவுடைய 2 ஆண்டு ஆட்சி எப்படி இருக்கு?
திருமாவளவன் இந்த ட்ரிப் வர மாட்டார். 2 ஆண்டு ஆட்சி ஒன்றும் சிறப்பு ஒன்றும் இல்லைங்க. சொல்கிற மாரி சொல்லிக்கிற மாதிரி இல்லை.
செயல்படாத ஆட்சி தான், தேவையில்லாத ஆட்சி தான் இது.
அவங்க இதுவரை சொன்ன எந்த தேர்தல் வாக்குறுதியும் நிறைவேற்றினதே இல்லை.
சரி
எவ்வளோ வாக்குறுதி கொடுத்துருக்காங்கன்னு உங்களுக்கும் தெரியும். கண்டிப்பாக எந்த வாக்குறுதியை நிறைவேற்றிருக்காங்க? அந்த எலெக்ஷனுக்காக அந்த அதான் ஜூலை செப்டம்பர்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த எம்பி எலெக்ஷனுக்காக தான் வந்து 1000 ரூபாய் பணத்தை ஆரம்பிச்சிருக்காங்க 4-5 மாசமா. அதுக்கப்புறம் வருமானம் நம்ம நிரந்தரம் சொல்ல முடியாது. இதில் வராதவங்களுக்கு வேற கொடுப்பேன்னு அவர் எப்படி சொல்றாரு? கண்டிப்பாக அவங்களுடைய இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது.
சரி.
அதனால நம்மளுடைய மோடியோட சின்னமான தாமரை சின்னத்துக்கு நம்ம ஓட்டு கண்டிப்பாக எல்லா மக்களும் வந்து ஆதரிக்கணும். மறுபடியும் பிரதமர் மோடி தான் வரணும் கண்டிப்பாக. இதுதான் எங்களுடைய கொள்கை.
இந்த 3 ஆண்டு காலம் ஆட்சி அவங்களுக்கு எப்படி இருக்கு?
ஆட்சி வந்து அதான் ஆட்சி வந்து எல்லாருமே யாரு ஒருத்தர் நடுத்தர மக்களை வந்து எல்லாருமே கேட்டு பாருங்க. ஆட்சி வந்து சிறப்பான செயல்பாடுன்னு யாருமே சொன்னதில்லை. ரொம்ப ரொம்ப மோசமாக தான் இவங்களுடைய ஆட்சி வந்து. இப்போ ஆட்சியை வந்து கவிழ்க்கணும், அவ்வளோதான். இந்த ஆட்சி வந்து சரியில்லாத ஆட்சி தான். திமுக ஆட்சிங்கிறது வந்து கண்டிப்பாக எல்லாமே அவங்க குடும்ப அரசியல். இந்த சாதிக் பாட்ஷா மாட்டினதுலேருந்து இருக்கட்டும், போதை இளைஞர்கள் பூரா சீரழியறதுக்கு காரணமே திமுக ஆட்சி தான். இந்த ஆட்சி கண்டிப்பாக முடிவு கொண்டு வரணும். அதுக்கு தான் நம்ம வந்து நம்ம ஏடிஎம்கே டிஎம்கே இந்த திராவிட கட்சிகளை ஒழிக்கிறோம், பிஜேபியை கொண்டு வரோம், தமிழ்நாட்டில் நம்ம ஆள்றோம். அவ்வளோதான் நம்மளுடைய எய்ம்.
அண்ணா வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் வந்து இந்த தேர்தலில் வெற்றி பெற்றுட்டா வந்து மகளிருக்கு கொடுக்கக்கூடிய 1000 ரூபா உரிமை தொகையை வந்து வராதவங்களுக்கு வர வைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அது 50% தானே கொடுக்குறாங்க. அது பாதி பேருக்கு கொடுங்க, பாதி பேருக்கு இல்லை.
ம்.
அவன் வேஸ்ட்டு. அது திமுக ஆட்சி
அதுதான் இப்போ வராதவங்களுக்கு திருப்பி வர வைக்கிறோன்னு இருக்காங்களே.
வர வைக்கவே முடியாது.
ஆ.
அவங்களே சொல்லிட்டாங்கல்ல, திரும்ப அந்த தொகை கிடைக்காது, பாதி பேருக்கு தான் தர முடியும் அப்படின்னு. கிடைக்காது, கிடைக்கிறது வாய்ப்பே சான்ஸே கிடையாது.
சரி. இப்போ பெட்ரோல் விலை இதெல்லாம் குறைக்கிறேன்னு தேர்தல்.
அவனால முடியாதுங்க. இது சென்ட்ரல் கவர்மெண்ட் கண்ட்ரோலுங்க.
ஆ.
அவனும் சும்மா டூப்பு சொல்லி இது மாதிரி பொய் பிரச்சாரம் பண்ணி ஆட்சிக்கு வர்றதுக்காக அவங்களும் வந்து ஆட்சி நிர்வாகம் பண்ண போகிறது கிடையாது.
ம்.
இது மத்திய கவர்மெண்ட்.
ம்.
இது ஒன்று பிஜேபி வரணும், இல்லைன்னா காங்கிரஸ் வரணும்.
ம். சரி.
ரெண்டு கட்சி தான் தேசிய கட்சி.
ஓகே. ஓகே.
இவங்கள காசுக்காக
இப்போ காங்கிரஸ் வந்து எதிர்த்து போட்டியாடக்கூடிய அளவுக்கு
ஆள் இல்லைங்க. ஒரு ஊர்லேயும் காங்கிரஸுக்கு ஆளே கிடையாது,
இப்போ அடுத்த முதல்வர் வந்து எங்க முதல்வர் மு.க. ஸ்டாலின் தான் சொல்றாங்களே.
கிடையவே கிடையாது.
ஆ.
மு.க. ஸ்டாலின்ங்கிறது அவன் டுபாகர் ஸ்டாலின்.
ம்.
அது ஸ்டாலினுக்கு இதுக்கும் சம்பந்தமே கிடையாது.
ம். சரி. இப்போ அவங்களுடைய ஆட்சி 3 ஆண்டு காலம் ஆட்சி எப்படி இருக்கு?
இது ஒன்றுமே வேஸ்ட்டு.
ம்.
திமுக கட்சி வேஸ்ட்டு தான்.
ம்.
ஒன்றுமே அதில் 10 காசு பிரயோஜனம் கிடையாது.
அப்படி சொல்றீங்க. ஆனா இப்போ ஆள்றது அவங்க தானே ஆள்றாங்க.
ஆள்றாங்க. அது மக்கள் முட்டாளாக இருக்காங்களே, மக்களை என்ன முட்டாளாக ஆக்கியே இவனை ஆட்சி நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கானு.
ம். ம். ம்.
மக்கள் ஒரு முட்டாள்னு நினச்சிக்கிட்டு, ஆடு மாடுன்னு நினச்சிக்கிட்டு இன்னும் எது சொன்னாலும் நமக்கு ஓட்டு போடுவாங்க.
ம். ஆனா இப்போ இந்த தேர்தலில் எங்களுக்கு தான் வெற்றி வாய்ப்பு.
அப்படிங்கிறாங்களே.
கிடையவே கிடையாது. அது அவங்களும் சொல்லிகிட்டே இருக்கலாம், அவங்க சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு சுத்தம் ஒன்றுமே கிடையாது. வேஸ்ட்டு.
என்ன காரணம் கிடையாதுங்கிறீங்க?
ஏன் எதுவுமே செய்யலையே, மக்களுக்கு என்ன செஞ்சுருக்காங்க இந்த 3 கிடையாது கிடையாது.
என்ன குறை சொல்லாத அளவுக்கு ஆட்சி நடத்துறேங்கிறாரு.
இப்போ 1 கிலோ உளுத்தம் பருப்பு எவ்வளோ விற்கிது, 1 கிலோ அரிசி எவ்வளோ விற்கிது, 1 கிலோ இது பருப்பு எவ்வளோ என்ன விற்கிது, 1 கிலோ ஆயில் என்ன விற்கிது. இந்த 1000 ரூபா தரேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் இதில் விலையை ஏற்றி விட்டானே.
வணக்கம். இப்போ நம்ம தமிழக அரசு வந்து உங்கள் விவசாயத்துக்கு என்ன பண்ணியிருக்காங்க?
ஒன்றுமே பண்ணது கிடையாது விவசாயத்தில்.
விவசாயிக்கு வந்து 6000 6000 கொடுக்குறாங்க.
இல்லை, விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க நிறைய. 6000 ரூபா கொடுக்கறது யாரு?
1000 அவர் மோடி கொடுக்குறாங்க.
மோடி. தமிழக அரசு மு க ஸ்டாலின் யாராவது தராங்களா?
மோடி தான். அது அவங்க 1000 கொடுக்குறாங்களாம்.
1000 கொடுக்குறாங்களா?
கொடுக்குறாங்க.
ஆமாம் ஆமாம், மாதம் 1000.
1000 ரூபா போதுமா?
1000 நம்ம என்ன சொல்ல முடியாது.
அது கொடுக்கறதால 1000 போதும்.
போய் கொடுக்கணுன்னா கொடுப்பாங்களா?
நாங்கள் 10,000 கேட்டால் கொடுக்குறாங்க. ஐயா வாணம் வாணம்.
1000.
இப்போ தமிழக அரசு எப்படி இருக்கு?
தமிழக அரசு இருக்குது, நம்ம என்னத்தை சொல்ல முடியும்?
உங்க நல்லதுக்கு ஏதாவது செஞ்சு தராங்களா?
என்ன நடந்து 1000த்தை கொடுக்குறாங்க, அதான் செய்கிறாங்க.
வேற எதுவும் செய்யலையா?
வேறு ஒன்றும் செய்யலை.
இப்போ திரும்பி வந்து அவங்க ஆட்சி வந்து உங்களுக்கு நல்லது செய்வாங்கன்னு நினைக்கிறீங்களா?
எப்படியோ அதெல்லாம் நமக்கு தெரியுமா? அவங்கவுங்க மனசில் என்ன இருக்கோ.
சரி, வேற யாருக்கு இந்த தடவை வாய்ப்பு கொடுப்பீங்க?
இந்த தடவை உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறோம் தாமரை சின்னத்துக்கு.
யாருக்கு? என்ன காரணம் தாமரைக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்குறீங்க?
எங்களுக்கு இந்த ஏழை விவசாயிக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் உதவி செய்கிறாங்க.
உதவி செய்கிறாங்களா? அது தெரியுதுங்களா உங்களுக்கு?
ஆமாம், செய்கிறாங்க. செய்கிறாங்க.
சரி
அதனால் நாங்கள் முயற்சி பண்ணி எல்லாருக்கிட்டையும் சொல்லி எங்களால் முடிஞ்ச அளவு சொல்கிறோம்.
சரி.
சொல்லி நாங்கள் ஓட்டு போட வைக்கிறோம், ஓட்டு போடுறோம்.
அம்மா, எப்படி இருக்கு தமிழக அரசு? எப்படி இருக்கு? மகளிருக்கு ஏதாவது செய்கிறாங்களா தமிழக அரசுல இருந்து?
என்ன செய்கிறாங்க? ஒன்றும் செய்ய மாட்றாங்க. என்ன செய்கிறாங்கப்பா? என்ன வேணாம் பணம்?
ஒண்ணுமே செய்யலையா?
ம் என்ன என்ன செய்கிறாங்க?
விவசாயிகளுக்கு? ம்
இந்த பைப்புலாம் பணம் வாங்கி தான் கொடுத்தா போட்டாங்க. பைப்பு என்ன தான் போட்டாங்களாம்.
ம்.
10 ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள். பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.